கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த கோதுமை ரவையை வந்து வறுக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்குவோம். பாருங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இது நல்லா அதில் வறுபடணும், அதனால் விட்டுக்குவோம். இப்போ ரவையை இதில் சேர்ப்போம். இதே அளவு கப்பில் எடுத்திருக்கேன் ஒரு டப்பா. இந்த அளவில் மூணு டப்பா நம்ம ஊற்றி இதை வேக வைக்கணும்.
ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு, ஒரு ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்குங்க. இந்த கோதுமை ரவையை வந்து நம்ம போட்டு அந்த நெய்யிலே வறுத்துக்கணுங்க. அடுப்பை குறைச்சிக்கிட்டு நல்லா பொன்னிறமாக கருகாமல் பொன்னிறமாக வர்ற வரையும் அதை நம்ம வறுக்கணும். அது வந்து நல்லா பொரிஞ்சு அந்த நெய்யிலேயே நல்லா பொரிஞ்சு நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி வர்ற அளவுக்கு நீங்கள் மீடியம் அடுப்பை வச்சுக்கிட்டு மெதுவாக கலர்லாம் மாறிடும். பாருங்கள் இப்போ எப்படி வருதுன்னு. மாறினோடனே உங்களுக்கு தெரியும் வறுபட்டது. நல்லா வாசமாக அடிக்கும். ரெண்டு ஸ்பூன் நெய் போதுங்க. அதை விட்டு நீங்கள் வறுத்துக்குங்க. இந்த இந்த கேசரி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோதுமை ரவை வந்து நல்லா நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இன்னும் நல்லா பொரிஞ்சு உங்களுக்கு நான் அள்ளி காமிப்பேன். அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கும் வறுபட்டது. அந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு மெதுவாக கிண்டணும். நெய் கொஞ்சம் பத்தாட்டினா கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப விட வேண்டாம். இங்கே பாருங்கள், நான் எவ்வளவு விடுறேன்னு அது போதும். ஒரு ஒரு கால் ஸ்பூன் கூட விடலை. அது மாதிரி விட்டு கிண்டிக்கிங்க. நல்லா வறுத்த உடனே தான் நம்ம கேசரி செய்ய போகிறோம். இதில் உப்புமா தான் செஞ்சுருப்போம். நல்லா ஒரு இங்கே பாருங்கள், நல்லா நிறம் மாதிரி வெள்ளை பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ நம்மளுக்கு இந்த கோதுமை ரவை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து கேஸை ஆன் பண்ணிவிட்டு இதை தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்குவோம்.
அந்த கடாயிலே நம்ம தண்ணி வைக்கிறேன். ஒரு கப் ஊற்றிருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கோம், அதனால் மூணு கப்பு. ரெண்டாவது கப்பு, மூணாவது கப்பு, மூணு கப் தண்ணி விட்டுருக்கேங்க. இது நல்லா கொதி வந்தோடனே நம்ம ரவை சேர்த்து தான் கிண்டணும். கொதிக்கட்டும். நம்ம கொதி வரட்டும். அதுக்கு நம்ம தேவையான அளவு கேசரிக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா சர்க்கரையும் சேர்க்க போகிறோம், அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் நமக்கு உப்பு சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இது கொதி வரட்டும். கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச ரவையை வந்து சேர்த்துக்குவோம்.
ரவையை போட்டோடனே நம்ம நல்லா கலந்துட்டு நல்லா இது வேகணும். நெய்யிலே கொஞ்சம் வெந்துருச்சு, இருந்தாலும் இந்த கொதி தண்ணியிலையும் அது நல்லா வெந்து நம்மளுக்கு வரணும். விடாமல் பொறுமையாக கிண்டுங்க. சட்டுன்னு அது வெந்துடும். நல்லா வேவுறது நல்லா நம்மளுக்கு தெரியும், பெருசு பெருசாக இருக்கும். மடல் மடலாக வேவுறது தெரியும். அதனால் கொதி வரையில் அப்படியே விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணும்.
இங்கே நல்லா அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த ரவை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கருவாயில் நம்ம சீனி சேர்க்கணும். சர்க்கரை நான் அரை டம்ளர் தான் காமிச்சேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இனிப்பு கம்மியாக போடுவாங்க போடுவோம். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்குங்க, அப்போ தான் சரியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரை டம்ளர் போட்டிருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக போடுங்க. முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. எந்த கலருமே தேவையில்லை. இந்த நாட்டு சர்க்கரையோட கலரும் அந்த சம்பா ரவையோட கலரும் சேர்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு கலர் ப்ரௌன் கலரில் கொடுக்கும். அந்த கேசரி அல்வா மாதிரி அப்படி ஒரு கலர் கொடுக்கும். அப் பார்க்கவே உங்களுக்கு சாப்பிடணும் போலே தோணும், அப்படி ஒரு கலர் கொடுக்கும். அது போட்டவுடனே சர்க்கரை போட்டவுடனே கொஞ்சம் இலகி பாவு மாதிரி இது பண்ண ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். அதுலேயே அது வேகணும். அதையும் மறுதிருப்பி அது குடிச்சிரும் தண்ணியை, சாரி பாகை. ஏலக்காய் ரெண்டு அதில் வந்து போட்டுக்கிட்டு நடத்தி வேணாலும் போடலாம். நான் சும்மா பிச்சு தான் போட்டிருக்கேன், வாசம் வரும்னு. அதையும் நல்லா போட்டு நம்ம கிண்டிக்கிறணுங்க. கிண்டிக்கிட்டு சைடில் ஒரு கடாய் வச்சு, சைடில் ஒரு இரும்பு கடாய் வச்சு அதில் நெய் விட்டு முந்திரி திராட்சை இதெல்லாம் போட்டு வறுத்துக்குவோம். நல்லா கொஞ்சம் வறுபடட்டும் முந்திரியும் திராட்சையும். திராட்சை நல்லா உப்பிக்கிட்டு போயிடும் வறுத்தோடனே. அந்த மாதிரி வந்தோடனே நம்ம கேஸை அமர்த்திடுவோம். ரொம்ப வறுக்க வேண்டாம், சுமாராக கொஞ்சம் வறுத்தோடனே நிப்பாட்டிடுங்க. போதும், தட்டுக்கு மாற்றிடுவோம். ஓரளவுக்கு நம்ம கேசரி ரெடி ஆகிட்டுருக்கு. தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. நல்லா நம்ம அடி பிடிக்காமல் கிண்டிக்கணும், அதான் முக்கியம். இது உப்புமா மாதிரி கீழே க அடி பிடிக்க கிளம்பிரும். அதனால் நீங்கள் பக்குவமாக கிண்டிக்கிங்க.
பெரிய ஸ்பூனில் நெய் நம்ம விட்டுக்குவோம். விட்டு நல்லா அப்படி வெந்து வந்துருச்சு பாருங்கள். பாருங்க, நெய் விட்டோடனே நல்லா வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்க, உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ முந்திரியை சேர்ப்போம். முந்திரியும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. இப்படி உதிரி உதிரியாக வர்றது மாதிரி இருக்கும் பார்க்கையில். அடி பிடிக்காம இப்படி கிண்டிக்கணும். இப்போ நம்மளுக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இறக்கிட்டு காமிக்கிறேன். நம்ம எடுத்த கேசரியை அப்படி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஒரு தட்டுக்கு மாற்றி அது அப்படியே உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய் தடவிட்டிங்கன்னா, இந்த கரண்டியில் அப்படியே நெய் தடவிட்டிங்கன்னா சரியாக வந்துடும். அப்படியே இது பண்ணிட்டு போடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Full video.